அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் தரமான மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். With general knowledge and psychology full சிலபஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே ஜாதகம் பார்க்க கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணலாம். முக்கிய குறிப்பு, எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் நோட்ஸ் இருக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு புதிதா ஒரு நபர் உங்க வாழ்க்கையில வரப்போறாங்க. அது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரக பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமா இருக்கும். அந்த நபர் உங்க வாழ்க்கையில வரத உங்களால தவிர்க்கவே முடியாது. ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களும் ஒரு தூண்டிலில் சிக்கிய மீன் மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம், அவங்க வாழ்க்கையில எந்த விதமான சந்தோஷமும் அன்பையும் எதிர்பார்த்ததே கிடையாது. ஏன்னா எதிர்பார்த்தாலும் கிடைக்கிறது கிடையாது. அதுவும் மிதுன ராசி அன்பர்களுக்கு தேவையான ஒரு விஷயம் என்னன்னா அன்புதான். உறவுகளில் விரிசல்களை உருவாக்கி வாழ்க்கைய அனுபவிக்க முடியாம உண்மையில் நொறுங்கி போயிருப்பாங்க. அலுவலகமும் சரி, நட்பா இருந்தாலும் சரி, என் கூட இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ உங்களை புரிஞ்சிக்காம வாழ்க்கையில அறுபது வயசானாலும் சரி ஒரு சந்தோஷம்ங்கிறது கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தமும், அப்படி ஒரு உறவு எனக்கு அமையலையே அப்படின்னு அன்பை எதிர்பார்த்து அந்த அன்பால ஏமாற்றம் அடைஞ்ச அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களுக்கும் அதே அன்பை அந்த உறவு நமக்கு கொடுக்க போகுதுங்கிற ஒரு விஷயத்தோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அன்பு நம்ம எப்படி கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு அன்பை எதிர்பார்த்து நமக்கு ஏமாற்றம்ங்கிறது கிடைச்சது. நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த அன்பை எதுக்காக கொடுக்குறீங்க? நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பும் உங்களுக்கு நல்லதொரு லைஃபை கொடுக்கணும்னு நம்புறீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில அன்புங்கிறது கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி ஏமாற்றத்தை கொடுக்குது. அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடித்து எது உண்மையான அன்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே ஐம்பது வயசு நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு முடிஞ்சிரும். அதுவும் உண்மையான அன்பை எதிர்பார்த்தவங்க ஏமாறும் போது அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல முயற்சிகள் கூட தடைப்படுது. விடாமுயற்சியோட போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, கண்டிப்பா பனிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். இது குழந்தையா இருக்கலாம், உறவா இருக்கலாம், நட்பா இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கைய தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு நல்ல நபரா மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா பத்து வருஷத்துக்கும் மேல கூட இருந்தவங்க கூட மிதுனராசி அன்பர்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. நிறைய பேர் நிறைய அவமானத்தை சந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில அவங்க போர் குதிரை வீரன் மாதிரி எல்லாத்துலயுமே அடிபட்டு அடிபட்டு தான் ஜெயிக்கிறாங்களே தவிர வெற்றிங்கிறது அவங்களுக்கு சாதாரணமா கிடைக்கிறது கிடையாது. அவங்க எதிர்பார்ப்பு என்ன நினைக்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம்தான், தன்னுடைய தலையை சாட்சி வைக்கும் போது அந்த அன்பை பரிமாறக்கூடிய ஒரு நபர் வாழ்க்கையில இருந்தா போதும். ஆனா அதுக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்படக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, நமக்கு ஒரு நட்பு ஒரு உறவுங்கிறத தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மிதுனராசி அன்பர்களுடைய பிரச்சனை என்னன்னா மனவியாதி. இந்த மனரீதியான கஷ்டங்கள் அதிகமா ஏற்படுத்துறாங்க. அது என்ன மனரீதியான கஷ்டங்கள்னு பார்த்தா வெளியில என்ன நடக்குதுங்கிறது தெரியாம அடுத்தவங்க பேசுறாங்களே தவிர நம்ம மனசுல என்ன இருக்குங்கிறத ஓப்பனா யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாம நிறைய மிதுனராசிக்காரங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய மிதுனராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சுற்றி உள்ளவங்க இப்படிதான் அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு தவறான முடிவுகளை கூட சில நேரங்கள்ல எடுத்துடுறாங்க. ஒரு தப்பான முடிவு எடுக்கிறதுங்கிறத தாண்டி பணத்தால ஏமாற்றப்படுறாங்க, அன்பால ஏமாற்றப்படுறாங்க, நம்பிக்கையால ஏமாற்றப்படுறாங்க. இவங்க அன்பா பேசுறதுக்கும் ஆள் கிடையாது, இவங்க அன்பா பேசுறாங்களே அப்படின்னு சொல்றதுக்கும் ஆள் கிடையாது. காரணம், ஒரு சாப்பாடு சாப்பிட்டாங்களான்னு கேட்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. நிறைய மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில படும் கஷ்டங்களை சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா பிடிச்ச உணவு இல்லையே அப்படின்னு என்னைக்கும் வேதனைப்பட்டது கிடையாது. காரணம், அன்பே இல்லை, அப்புறம் சாப்பாடெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இவங்க ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய், ருணரோக சத்ருஸ்தானாதிபதி செவ்வாய். இந்த ஆறாம் பாவகாதிபதி செவ்வாயா இருக்கிறதுனால நிறைய பெண்களால பிரச்சனைகளை மிதுனராசி அன்பர்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப க்ளோஸா பழகினாலும் பிரச்சனை, அதே க்ளோஸா போய் அட்வான்டேஜ் எடுத்தா சிக்கல். நமக்கு வாழ்க்கையில இவங்க தான் பெஸ்ட், இவங்களோட பழகலாம்னு நினைச்சிட்டு போனா அதுலயும் பிரச்சனை. அப்படி மீறி அந்த நபர்கிட்ட பேசணும்னு நினைச்சா பேச மாட்டேங்கிறாங்க. எந்த ரூபத்துல எதை ஆசைப்பட்டாலும் சரி நடக்க மாட்டேங்குது. ஒரு விஷயம் சொல்லணும்னா மிதுனராசி அன்பர்கள் எல்லாருக்கும் இது பொருந்தும். அதாவது எந்த இடத்திலும் வாழ்க்கையில எந்த நிமிடத்திலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்ததே கிடையாது. சரி, அட்லீஸ்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தாலும் அவங்க அவங்கள புரிஞ்சிக்க மாட்டாங்க. குடும்பத்துல நீங்க ஒரு தனி மரம் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நிறைய மிதுனராசி அன்பர்கள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, என்னன்னா வாழ்க்கைய வாழவே முடியாது. காரணம் என்னன்னா தைரியமா முடிவெடுத்தா பிரச்சனை வருது. சரி, ரிஸ்க் எடுக்கலான்னு பார்த்தா ஹெல்த் கொஞ்சம் படுத்துது. அம்மா சரி, கூட பிறந்தவங்க சரி, தம்பி, அண்ணன், உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே பிரெயின் வாஷ் பண்ணி என்னை ஏமாத்துறாங்களே தவிர சுத்தி உள்ள அனைத்து உறவுகளையும் உதறிட்டு நமக்கு க்ளோஸா இருக்கக்கூடிய நண்பர்களை நம்பி அவங்களோட பேசலாம் அப்படின்னா அவங்களும் வலி அதிகமா தராங்க. மிதுனராசி அன்பர்கள் அழாத நாட்களே கிடையாது. அன்பு கிடைக்காது, நல்லா புரிஞ்சுக்கிறவங்க இல்லை. நம்ம தவறான ஒரு பாதைய சூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைக்க வைக்கிறாங்க. நிறைய மிதுனராசி அன்பர்கள் ஏன் தவறு செய்யறாங்க அப்படின்னா அந்த தவறுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல உள்ளவங்க தான். அந்த ஆப்போசிட்ல உள்ளவங்க உங்களுக்கு உறுதுணையா இல்லாம இருக்கிறது தான் காரணம். ஏன்னா இவங்களை கண்டுக்கல, இவங்களை தவறு செய்ய தூண்டுறாங்க. என்ன காரணம்னா வீட்டுல ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் இல்லாம வீட்டில் மன வருத்தத்தை உண்டாக்கினா யாரா இருந்தாலும் சரி வீட்டுல எவ்வளோ நேரம் இருக்க முடியும் சொல்லுங்க? நல்ல நண்பர்கள், ஒரு புதிய மனிதர்கள் அப்படின்னு லைஃப்ல தேடிக்கிட்டேவா இருக்க முடியும்? ஆனா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றம், நல்ல நண்பர்கள், நல்ல உறவு நிச்சயம் வரப்போகுது. அதாவது நீங்க எதிர்பார்த்தது நடக்கலைனாலும் புதுசு புதுசா பிரச்சனைகள் வராது, புதுசு புதுசா நோய்கள் வராது, புதுசு புதுசா உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம சந்தோஷம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். ஏன்னா அதிகமான பிரச்சனையும் அதிகமான மன வலியும் அதிகமான மன அழுத்தத்தையும் சந்திக்கிறவங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்க நீண்ட நாட்களா எதிர்பார்த்து காத்திருந்த அந்த சஸ்பென்ஸ் இந்த குரு பெயர்ச்சியில உடையும். கேது உங்க நான்காம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி மூன்றாம் இடம் உபஜயஸ்தானத்துக்கு போறார் இந்த ஞானக்காரகன் கேது பகவான். மூன்றாம் பாவகத்துக்கு கேது வரது மட்டும் இல்லாம யோகக்காரகன் ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறார். ஒரு பாசிட்டிவான டேர்ம்ங்கிறது உங்களுக்கு உருவாகும். இவ்வளோ நாளா உங்களுக்கு சுத்தி இருக்கவங்க எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க, உங்களை ஊசியில குத்துற மாதிரி உங்க மனசை எவ்வளோ ரணமாக்குனாங்க. அந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முப்பது வருஷம் கழிச்சு பதினெட்டு மாசம், அடுத்த பதினெட்டு மாசங்களுக்கு கண்டினியூஸா சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விதத்துல ராகு கேது பெயர்ச்சி நிகழப்போகுது. உங்களை தட்டி உட்கார வச்சு நீங்க என்ன பிரச்சனை பண்ணாலும் மனசை கெடுத்து உங்க வாழ்க்கைய நிர்மூலமாக்குனவங்க உங்களை சுத்தி இருந்தாங்க இல்லையா, அந்த காலகட்டம் மாறி ஒரு ஆனந்த பூங்காற்று உங்களுக்கு அன்பான பரிசா கிடைக்கக்கூடிய காலம் வந்துடுச்சுன்னே சொல்லணும். ஏன்னா நல்லதை பண்ண போறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க உண்மையிலேயே நமக்கு வர்த்தா, அவங்க கிட்ட எப்படி ஒரு விஷயத்த புரிய வைக்கிறதுக்கு, வாழ்க்கையில நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறது அப்படின்னு பல கேள்விகளுக்கு மத்தியில நீங்க வாழ்க்கைய வளமாவும் சுகமாவும், ஏன் உங்க சனி பகவான் ஆரோக்கியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையையும் கூட கொடுக்க போறாருன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கைய பரிபூரணமா உபயோகப்படுத்திக்கக்கூடிய ஒரு நல்ல நாட்களை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஒரு நல்ல விஷயத்துக்கு ஸ்டெப் எடுக்க கூட முடியாம இருந்த மிதுன ராசி அன்பர்களே, ஒரு பத்து ரூபாய் காசுக்கு கூட கையேந்திய நிலை இருந்தது இல்லையா மிதுன ராசி அன்பர்களுக்கு. அடுத்தவங்க கிட்ட லிஃப்ட் கேட்டு வாழ்க்கைய பயன்படுத்திக்கிட்ட மிதுன ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இனிமே உங்களை யாராலும் கட்டுப்படுத்தவும் முடியாது, விட்டு கொடுக்கவும் முடியாது. வாழ்க்கைய உங்களுக்கான ஒரு வசமாக்கிக்க கூடிய நல்ல நேரம் உங்களுக்கு வந்துடுச்சுன்னு தான் சொல்லணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பாதியில வாழ்க்கை உங்களுக்கு சாதகமான சில முடிவுகளை உருவாக்க போகுது. நல்ல நபர் உங்க வாழ்க்கையில வராங்கங்கிறத காட்டிலும் நல்ல செய்தியோட வராங்கங்கிறது தான் உண்மை. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குது. அதை வச்சுக்கிட்டு வாழ்க்கைய அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு பாசிட்டிவா கொண்டு போங்க. எந்த நாளும் உங்களுக்கு நன்னாளே. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.